Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கர்ய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதாமிருதத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாகத் தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். உலக விவகாரங்களை அறிவதற்கு ஆயகலைகள் அறுபத்தி நான்கிலும் ஒருவன் பயிற்சி பெற வேண்டும். அஸ்வமேதம் முதலிய வேள்விகளை விவரிப்பதனால் வேதாங்க விஷயங்கள் விவரிக்கப் பெற்றன. இப்படியே நுண்ணிய அறிவை கொண்டு பல பல மறைப்பொருள்களையும் அறிந்து கொள்ள வேண்டும். திருமலை நம்பி தம் சிஷ்யரான உடையவருக்கு இவ்வாறு ராமாயணத்தின் பதினெண் வகையான செம்பொருள்களை விவரித்து உபதேசித்ததாக பெரியோர் கூறுவர். சுருக்கமாகச் சொன்னால் ராமாயணத்தில் உள்ளதே வேறு நூல்களிலும் உண்டு, ராமாயணத்தில் இல்லாதது வேறு எங்குமே இல்லை என்று தெளிக. மகா புத்திசாலிகளாய் வேதங்களில் நிலை நிற்பவர்களான அவ்விருவரையும் கண்டு வேதத்தை விவரிப்பதன் பொருட்டு அவர்களை வால்மீகி பகவான் அங்கீகரித்தருளினான் என்கிறபடியே வேதத்தை விவரிப்பதற்காக பிறந்த கிரந்தமாகையாலே உலகிற்கு காரணமான பரம்பொருளை சொல்லுமவையான உலகம் ஜலத்தினின்றும் உண்டாயிற்று, பூமியில் உள்ள அன்ன ரசத்தினால் விருத்தி அடைந்தது.
Rama Kodanda Rama Rama Kalyana Rama Rama Kodanda Rama Rama Kalyana Rama Rama Pattabhi Rama రామ రామయ్య రామ రామ సీతాపతి రామ నీవే గతి నామా నీకు మ్రొక్కితి రామ నీ చేజిక్కితి రామ నీకెవరు జోడు రామ క్రీకంఠ చూడు రామ నేను నీవాడు రామ నాతో మాటాడు రామ కోదండ రామ రామ కళ్యాణ రామ రామ పట్టాభిరామ రామ రామయ్య రామ.